செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். மூலம், பூராடம், உத்ராடம் உணாபாத்திலே பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் குருவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறார். ஏழாம் இடத்திலே சூரியனுடன் சேர்ந்த குரு பகவான் இருக்கிறார். அதாவது ஒரு கேந்திராதிபதியும் ஒரு திரிகோணாதிபதியும் இரண்டு பேருமே சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பானது. கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் விரைவில் அது தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் கோபத்தை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் இருந்தாலே வெற்றி உங்கள் பக்கம் இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு இருவரும் சேர்ந்து யாத்திரைகளை செய்யுங்கள், நன்மைகளை அடைவீர்கள். விட்டு கொடுத்து பேசுங்கள், நன்மைகளை பெறுவீர்கள். மேலும் கூட்டு வியாபாரத்தில் செய்து கொள்பவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து பேசினால் கூட்டு வியாபாரம் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு தனாதிபதியான சூரியன் உங்கள் ராசி சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே இருக்கிறார். தனாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே இருப்பதனால் தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாய்க்கு சிறு உடல் வலிகள் மாத்திரம் ஏற்படும் தவிர பெரிய பெரிய அளவில் தோஷங்கள் ஏற்படுத்தாது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சுத்தமாக இருந்து சனி பகவான் நான்காம் இடத்திலே இருப்பது நண்பர்கள் உறவினர்களால் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவன் இருப்பது இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் இடத்தில் ராகுவன் குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே இளைய சகோதரனுடைய குடும்பத்திலும் மூத்த சகோதரனுடைய குடும்பத்திலும் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு சென்று விட்டு வருவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். நான்காம் இடத்தில் சனிபகவான் இருப்பது தாய்க்கு மூட்டு வலிகள் வந்தாலும் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். கடுமையாக உழைத்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள். விரைவில் அந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதர வழியிலே உங்களுக்கு இருந்த பகைமை கூட விரைவில் தீர்ந்து அனுசரணையாக நடந்து கொண்டு வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி படத்துடன் இருக்கிறார். ஆகவே ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கிய குறைவுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் அதற்குரிய மருத்துவம் விரைவில் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் குரு இருப்பது பல விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நன்மைகளை பெறுவீர்கள். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் சிறிது விட்டு கொடுத்து பேசினால் நிச்சய நன்மைகளை பெற முடியும். எட்டாம் இடத்திலே புதன் இருப்பது ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற மருத்துவம் கிடைக்கும். தொழில்துறையில முடக்கங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆகவே பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இந்த மாதம் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும் இருப்பது குழந்தைகள் உங்களுக்கு பாக்கியமாக இருப்பார்கள். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். தொழில் சாங்கியான புதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே இருக்கிறார். ஆக தொழில்துறையிலே முடக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆகவே பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கை தேவை. கடன் இந்த மாதம் கொடுத்தால் திரும்ப வருவதில் காலதாமதம் மிக அதிகமாக இருக்கும். அதே போல கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுப்பதில் அதிகமான காலதாமதங்கள் ஆகும். பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு கிடைக்கின்ற லாபம் கடன் அடைப்பதற்காக தேவைப்படும். விரைவில் கடன் அமைந்து அடைந்து சுபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் பார்வை இருப்பது விரயங்களாகும். விரயங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக தனுசு ராசியிலே பிறந்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை ஒன்பது புதன்கிழமை அன்று உங்களுடைய மூலம் நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி என்ற பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினத்திலே நரசிம்மர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அந்த புதன்கிழமை ஜூலை ஒன்பதாம் தேதி அன்று நரசிம்மரை வழிபாடு செய்தால் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்து திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய நரசிம்மர் வழிபாடு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜூலை பத்து வியாழக்கிழமை அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை, அன்றைய தினம் குரு பூர்ணிமா. பௌர்ணமி பூஜை அன்றைய தினம் நடப்பதனால் அன்றைய தினத்தில் அருகில் எங்கேயாவது சத்யநாராயண பூஜை நடந்து கொண்டிருந்தால் அங்கே சென்று அந்த பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. அல்லது உங்கள் வீட்டிலே கூட நீங்கள் சத்யநாராயண பூஜை பூராடம் நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்திலே வியாழக்கிழமை பௌர்ணமி சேர்வதனால் ஜூலை பத்தாம் தேதி அன்று பௌர்ணமி பூஜை சத்யநாராயண பூஜை உங்கள் வீட்டிலே செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் குரு பூர்ணிமா என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது குரு தோஷங்கள் இருந்தாலும் குரு நிந்தனை ஏதாவது இருந்தாலும் அந்த தோஷங்கள்லாம் மறைவதற்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கு, அதாவது ஆசிரியருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருக்கு அன்றைய தினம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். அதுவும் வியாழக்கிழமை பௌர்ணமி சேர்வது மிக மிக சிறப்பானது. பொதுவாக அந்த குரு பூர்ணிமா பல கிழமைகளில் வரலாம், எந்த கிழமையிலும் வரலாம். ஆனால் இந்த வருடம் வியாழக்கிழமை வருவது மிகவும் சிறப்பானது. ஆகவே குரு பூர்ணிமா வியாழக்கிழமை வருவதனால் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருக்கு அன்றைய தினம் வஸ்திரதானம் செய்ய வேண்டும். அந்த வஸ்திரதானம் செய்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும். அந்த வஸ்திரதானம் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஏழு ஆறு மணி முதல் ஏழு நிமிடம் ஏழு மணி வரை அந்த குரு ஹோரை. அடுத்து பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை. அடுத்து இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை குருஹோரை. இந்த குரு ஹோரையில் நீங்கள் குருவுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருக்கு வஸ்திரதானம் செய்து ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவ்வாறு செய்தால் பூராட நட்சத்திர பிறந்தவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள், முன்னேற்றத்தை அடைவார்கள், குருவுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும், நல்ல பண வரவும் கிடைக்கும். அடுத்து உத்திராடம் உணாவது பாதத்தில் பிறந்தவர்கள் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை என்று இஷ்டி வைசத்தி சிரதாதம் என்று போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமையாக இருந்து உத்திரம் நட்சத்திரமாக இருந்து மிகவும் சிறப்பு, உத்திராடம் நட்சத்திரமாக இருந்து மிகவும் சிறப்பானது. அன்றைய உத்திராடம் நட்சத்திரம் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் உங்களுக்கு இஷ்டமான கோயில்களுக்கு சென்று அல்லது குலதெய்வ கோயிலுக்கு சென்று தீப வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் எட்டு தீபங்கள் வைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக எட்டு திக்கிலிருந்தும் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரங்களின் மூலமாக தனுசு ராசி பிறந்தவர்கள் இந்த மாதமும் அடுத்த மாதமும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.